எந்தெந்த கட்சியெல்லாம் அங்கம் பெற்றதோ அந்த கட்சியெல்லாம் சேர்ந்து இந்த திருப்போரூர் சட்டமன்றத்தில் மிகப்பெரிய ஓட்ட 6 சட்டமன்றத்தில் முதல் சட்டமன்றத்தின் மிகப்பெரிய ஓட்டு இந்த திருப்போரூர் சட்டமன்றம் வாங்கி இருக்குது. இது மிகப்பெரிய பெருமை. 36,371 ஓட்ட எங்களுடைய மதிப்புக்குரிய மாவட்ட தலைவர் அண்ணன் மோகனராஜா அவர்கள் மூல முடுக்கலாம் சென்று எத்தனையோ கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை, திமுக பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, தக்காளி இல்ல, வெங்காயம் இல்ல, வெள்ளை பூண்டு இல்ல, எதிர்கட்சிக்கார ஒரு பிரச்சனை, அதையெல்லாம் தவிர்த்து இன்றைக்கு அந்த 6 சட்டமன்ற தொகுதியில நம்முடைய சட்டமன்றத்தில் நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி கூட்டணி வங்கம் வகித்த நம்முடைய கூட்டணியில நம்முடைய சட்டமன்ற தொகுதி 36,371 ஓட்டு வாங்கியிருக்குது. அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட் சொல்லணும். எங்க அண்ணன் கோபாலகிருஷ்ணன் அண்ணன் அவர் எப்படிதான் ஜெயிப்பாருன்னு தெரியாது. அவரு சப்ஜெக்டே இருக்க மாட்டாரு, ஸ்கிரீன்லயே இருக்க மாட்டாரு. ஆனா தலைவரா கவுன்சிலரா எனக்கு மிகப்பெரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிகப்பெரிய அங்கமா இந்த திருகோணத்துல வகுத்துக் கொண்டிருக்கிறார். முக்கியமாக சொல்லணும்னா மேடையை விட்டுக் கொண்டிருக்கின்ற எல்லா மண்டல தலைவர்களையும் நான் வணங்குகிறேன். மகளிரினுடைய தலைவர்களை வணங்குகிறேன். கடைமுனை தோழர்களை வணங்குகிறேன். நான் பேசுகிற எல்லா காரியத்தையும் எல்லாம் பேசுறாங்க. எல்லா மாவட்டத்திலையும் நிறைய பேசுவேன். இங்க நான் பேசுவதற்கான ஒரு காரியம் அண்ணன் மு க ஸ்டாலினை பத்தி தான் பேசணும். பொம்மை முதல்வர். இந்த பொம்மை முதல்வர், அவர் பொம்மை முதல்வர். முக்கியமாக காவல்துறைக்கு நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறையின் முதல்வராக இருக்கின்ற டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்தான் இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கிறார். இன்டெலிஜென்ட் ஆபீசர். இவர் யாருன்னா கூவத்தூர்ல சின்னம்மாவுக்கு வெளியே வாட்ச்மேனா.
சகோதரர்களே, கொஞ்சம் பேசிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க, எங்க டிஸ்பியூட் பண்றீங்க? அக்கா இன்னும் கொஞ்ச நேரத்துல வராங்க, கொஞ்சம் எல்லாமே இது பண்ணுங்க.
இது டேவிட்சன் ஆசீர்வாதம். காவல்துறைக்கு சொல்கிறேன், குறிப்பாக காஞ்சாவை புழக்கத்திலே விடுகின்ற தமிழகத்தினுடைய காவல்துறை, காஞ்சாவை புழக்கத்தில். அக்கா தாய்மார்களே கொஞ்சம் அப்படியே உட்காருங்க. அண்ணா கொஞ்சம் உட்காருங்கண்ணா.
சகோதரிகளே, சகோதரர்களே, உங்களை தேடி கூல்ட்ரிங்க்ஸ் வரும். யாரும் கத்தாதீங்க, கொஞ்சம் பேசுறத கவனிங்க. நம்மளுக்காக பேசுறாங்க. நம்ம தமிழ்நாடு நல்லா இருக்கணும் தான் பேசிட்டு கொண்டு இருக்கிறோம். கூல்ட்ரிங்க்ஸ் உங்களை தேடி வரும். நீங்க இங்க மட்டும் பாருங்க, பேசுறத கொஞ்சம் காதுல வாங்குங்க.
அண்ணா கொஞ்சம் உட்காருங்கண்ணா.
திருட்டு திமுக மாரி தாமரை சொந்தங்கள் கிடையாது. கூல்ட்ரிங்க்ஸ் பாட் பாட்டில் திருடிங்கெல்லாம் போக மாட்டாங்க. மக்களுக்காக தான் நாங்க இருக்கிறோம். மக்கள் எங்களுக்காக இருக்கிறோம் நாங்க இப்ப சொல்றோம். திருட்டு திமுக மாரி வாழை கொலையை வெட்டி கொண்டுட்டோம், இல்லை கூல்ட்ரிங்க்ஸை தூக்கி கொண்டோ, இல்ல வாட்டர் பாட்டில் திருடிக்கிட்டோ, இல்ல பிரியாணிக்கு அடிச்சுக்கிட்டு கொண்டு சாவுறதோ காவி சொந்தம் என்னைக்குமே இருக்காது என்பதை நாங்கள் கூறுகிறோம். மக்களுக்காக மட்டும்தான் நாங்கள் இருப்போம் என்பதை மோடி அவர்கள் ஆணைக்கு இணங்கவும் annamalaiக்கு ஆணைக்கு இணங்கவும் இனியொரு பணியாற்றிக் கொண்டு இருக்கிறோம். அதனால் சகோதர சகோதரிகள் அவரவர் இல்லத்தில் அவரவர் இருக்கையிலே உட்கார கேட்டுக்கொள்கிறேன்.
சகோதரிகளே கொஞ்சம் பாருங்கம்மா. அம்மா அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் நிறுத்துங்க, அதை கொஞ்சம் நிறுத்துங்கண்ணா. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை சீர்கெட்டு போவதற்கு மிகப்பெரிய காரணமா இருக்குது. முக்கியமாக சொல்றேன், போன வருஷம் போன 5 ஆண்டுல செல்லா காசு சிறுவர்கள் செல்வம் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு என்ன பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணல. அவருடைய அஜெண்டா என்ன? நான் இந்த நாடாளுமன்ற தொகுதியில நான் ஜெயித்தா மக்களுக்கு இதை பண்ணுவேன், இளைஞர்களுக்கு இதை பண்ணுவேன், குடும்ப மக்களுக்கு இதை பண்ணுவேன், அல்லது முதியோர்களுக்கு இதை பண்ணுவேன், எதனாச்சும் சொன்னாரா? ஆனா இன்றைக்கும் 40க்கு 40 இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி இந்த காஞ்சிபுரம் நாடாளுமன்றத்திலிருந்து ஒரு எம்பியை மறுபடியும் கொடுத்திருக்கிறோம். அவர் பண்ண வேலை என்ன தெரியுமா? தாமோ அன்பரசு கூட சேர்ந்து கொண்டு திருட்டுத்தனம் செய்வதும், வீடியோக்களை கைக்குள்ள போட்டுக்கொண்டு எங்கெங்கெல்லாம் டெண்டர் கால்பர் பண்றாங்க, எங்கெங்கெல்லாம் பாதாள சக்கரை போடுறாங்க, எங்கெங்கெல்லாம் ஏரி வேலையில என்னென்னலாம் பண்றாங்க, எங்கெங்கெல்லாம் கல்வெட்டை மாத்தலாம், எங்கெங்கெல்லாம் போர்டு விளம்பர அரசியல் பண்ணலாம்னு சொல்லி இன்றைக்கு தாமோ அன்பரசன், இந்த தாமோ அன்பரசன் சொல்றாரு, நான் மாத்திரம் அமைச்சரா இல்லைன்னா மோடியை பீஸ் பீஸ் ஆகிட வரான், நாங்க annamalai கூட இல்லைன்னா உன்னை வேற மாதிரி ஆகிடுவோம் தெரியுமா?
வந்து நிக்க வந்து நின்று பாருங்க. நீங்க அமைச்சர், ஆனால் எங்கள் சித்தாந்தம் என்பது வேற. கடந்த 15 வருஷமா நான் ஒரு கிறிஸ்தவன். இன்றைக்கு எங்களுடைய சிறுபான்மையுடைய இனத்தை சேர்ந்தவரை முதல் முதலாய் இன்றைக்கு அப்துல் கலாம், மறைந்த ஐயா அப்துல் கலாம் அவர்களை முதல் முதலாய் ஜனாதிபதியாய் மாற்றி இன்றைக்கு அழகு பார்த்தவர் மறைந்த வாஜ்பாய் அவர்கள். அப்படிப்பட்ட இடத்திலிருந்து வந்தவர்கள் நாங்கள். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த, அதுவும் நம்முடைய நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற வெட்கம் கெட்ட இல்ல, வெட்கம் இல்லாத, சூடு இல்லாத, சுரணை இல்லாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொம்மை முதல்வர் இந்த காஞ்சிபுரத்துக்கு என்ன பண்ணார்? நீங்க எல்லாம் ஓட்டு போடுறீங்க, யாருக்கு ஓட்டு போடுங்க? பாமகவை சார்ந்த ஜோதி வெங்கடேசன் அவர்களுக்கு இந்த திருக்கழுக்குன்றத்துல அண்ணன் கோபாலகிருஷ்ணன் அவருடைய தலைமையில அவர் மூஞ்ச பார்த்து ஓட்டு போட்டீங்க. பாமகவுடைய சொந்தங்கள் ஓட்டு போட்டீங்க. எங்களுடைய அண்ணன் பாஜகவுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் மோகன் ராஜா அவருடைய மூஞ்ச பார்த்து ஓட்டு போட்டீங்க. ஆனா ஓட்டு போடாத விவசாய மக்களுக்கு கேட்கிறேன், இன்றைக்கு இருக்கின்ற இந்த விவசாய மக்கள் அல்லது இன்றைக்கு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்ற வியாபார மக்கள், அண்ணா போன மதுரை மீட்டிங் நான் வரல, மோகன்ராஜ் அண்ணன் ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சாங்க, மோடின்னா உங்களுக்கு சொந்தக்காரான்னு சொல்லி. ஒரு பஞ்சாயத்துல தண்ணி வேணும்னா அந்த தண்ணிக்கு அப்ளை பண்ண எப்போ பாரத பிரதமர் மோடி அவர் வருவதற்கு முன்பதாக என்ன பண்ணோம்? அங்க இருக்கிற அந்த பலன் ஒன்றவன், அங்க இருக்கிற கிளர்க்கு, அங்க இருக்கிற துணைத் தலைவர் தான் கேட்டு அப்ளை பண்ணாதான் அவனுக்கு தண்ணி வரும். ஆனா இன்னைக்கு கடைமுனை தோழனுக்கும் சாமானிய மனிதனுக்கும் தண்ணி வர வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு மிகப்பெரிய அஜெண்டாவை போட்டு ஜல் ஜீவன் திட்டத்தை தந்தவர் நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு அந்த ஜல் ஜீவன் திட்டத்திலையும் ஊழல் செய்கிற மிகப்பெரிய பெருசாலி தாமோ அன்பரசன். கூட்டு குடிநீர் திட்டத்துல மிகப்பெரிய ஊழல். ஒரு டெண்டர் யாருக்கு தரணும்? நீ கூட்டு குடிநீர் திட்டத்தில் டெண்டர் யாருக்கு தரணும்? இங்க இருக்கிற SRL இதயவர்மனுடைய மச்சானுக்கு தரணுமா நீ? அதுதான் அஜெண்டாவா? SR இதயவர்மன் யாரு? எம்எல்ஏ. இங்க இருக்கிற SS பாலாஜியினுடைய கைகூலியவன், விடுதலை சிறுத்தைகளுடைய எம்எல்ஏ இருக்கிறாரு SS பாலாஜியுடைய கைகூலியா இருக்கின்ற SL இதய வருவனுடைய மச்சானுக்கு கூட்டு குடிநீர் திட்டத்தை இன்னைக்கு தார வாத்தி கொடுக்கிறான். யாரு? தாமோ அன்பரசன்.
இது யாருடைய அஜெண்டா? எங்களுடைய மத்திய அரசுடைய அஜெண்டா. நாங்க போய் டேபிள் மேல உட்கார்ந்து நாங்க டேபிள தட்டி கூட்டு குடிநீர் திட்டம் எங்களுது. இன்னைக்கு மு க ஸ்டாலின் பார்த்து கேக்குறேன், நாங்க உனக்கு ஊசி தரலனா நீ உயிரை எழுந்திருப்பியா? கொரோனா ஊசி உனக்கு தரலனா நீ உயிரை எழுந்திருப்பியா? மு க ஸ்டாலின் அவர்களே, தயாநிதி மாறன் அவர்களே, நீ சொன்னீங்க முதல் முதல்ல பார்த்து மோடியை பார்த்து சொன்னீங்க, எங்க பாரத பிரதமர் பார்த்து சொன்னீங்க, அவரு முதல்ல போட்டுக்கிட்டோம், அப்புறம் நான் போடுறேன். அவரு போட்ட பிற்பாடு தாயா தமிழ்நாட்டுக்கே மாத்திரம் இல்ல இந்தியாவுக்கே கொடுத்தாரியா. மிகப்பெரிய பெருமை தெரியுமா? கோவாக்சின் தமிழ்நாட்டிலிருந்து கொடுக்கப்பட்டது, உலகத்துக்கே கொடுக்கப்பட்டது. யாருக்காவது தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? தமிழ்நாட்டிலிருந்து கொரோனா ஊசி கோவாக்சின் கொடுக்கப்பட்டது. அந்த கோவாக்சினை விரிவுபடுத்தின மு க ஸ்டாலின் அவர்களே, பாரத பிரதமர் உனக்கு கொரோனா ஊசி தரலனா நீ உயிராந்திருப்பியா? பொம்மை முதல்வர், நீ அப்படியே கார்ல வர, ஸ்டேடியத்துல அப்படியே ஏறுற, கூடத்துல நிக்கிற, அப்படியே படிக்கிற. இப்போ எங்களுடைய மதிப்புக்குரிய அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை வந்து ப்ரொக்ளைம் பண்ணாங்க. அதுல தமிழ்நாடு வரலையா? அட வெக்கம் கெட்ட, கூறு கெட்ட, மானம் கெட்ட தமிழக முதலமைச்சர் அவர்களே, வெக்கம் கெட்ட, கூறு கெட்ட, மானம் கெட்ட தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, சென்னை எங்க இருக்குது? தமிழ்நாடு வரல, சென்னை எங்க இருக்குது? ஹைதராபாத் டு சென்னை நெடுஞ்சாலைத்துறையில உனக்கு பட்ஜெட்டை ஒதுக்கிறாங்க. சென்னை எங்க இருக்குதுன்னா ஜாகிரமணா, சென்னை எங்க இருக்குது? தமிழ்நாடு தான் இருக்குது. துண்டு சீட்டு எழுதி தருவேன். கலைஞர் அவர்களுக்கு அவர் பேசும்போது KSR அவர் என்ன பேசுகிறார் என்று சொல்லி துண்டு சீட்டை எழுதி மறுநாள் காலையில முரசொலியிலே கொடுப்பவர் KSR. ஆனால் உனக்கு துண்டு சீட்டை எழுதி கொடுப்பவர் யார் தெரியுமா? யார் தெரியுமா? நான் சொல்லிட்டா நீ எதிர்க்கிறீங்க. ரிலையன்ஸ் அம்பானி அதானி அதனுடைய ப்ரொக்ளைமிங் ஆபீசர். உனக்கு தெரியுமா? மோடியை எதிர்க்கிற, மோடி கூட இருக்கிறவரை எதிர்க்கிற, ஆனா அவன் கூட கூட்டு சேர்ந்து நைட் ஆனா தண்ணி அடிக்கிற சபரீஸ்வரன். மக்களே புரிஞ்சுக்கணும். மு க ஸ்டாலின் கிள்ளியும் விடுறான், பொட்டிலையும் ஆட்டுறான், காட்டியும் கொடுக்கிறான், கூட்டியும் கொடுக்கிறான். காவல்துறை என் மேல வழக்கு போடு. மு க ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் கிடையாது, டேவிட்சன் ஆசீர்வாதம். இன்றைக்கு எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் annamalai அவர்கள் டேவிட்சன் ஆசீர்வாதனுடைய மனைவியின் பெயர்ல மிகப்பெரிய ஒரு சூட்சம் வந்திருக்கிறது. பாஸ்போர்ட்டினுடைய தாக்கத்தை இன்றைக்கு நாங்க எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு இன்டெலிஜென்ஸ்ல கொடுத்திருக்கிறோம். பாஸ்போர்ட்ல மிகப்பெரிய ஊழல். சாதாரண நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்கு எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் 5 வருஷம் தான் வரும். நீங்க புரோட்டோகால் எடுத்து பாருங்க, 5 வருஷம் அடுத்தது மக்களை வெறுத்துருவாங்க. ஆனா அதிமுக கூட 2 ஐநாடு வரும், அதிமுக 2 ஐநாடு வரும். ஆனா திமுக ஒரே ஒரு ஐநாடு தான் வரும். கலைஞர் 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 திருவாரு அவர் திருடத்துக்கு முன்னாடி பதுங்கறதுக்கான இடத்தை உருவாக்கிட்டு தான் திருடுவாரு. ஆனா மு க ஸ்டாலின்ங்கிறாரு, இன்னைக்கு திருடுறாரு, நாளைக்கு இன்னைக்கு திருடுறாரு, நாளைக்கு மாட்டுகிறாரு. இன்னைக்கு பட்ஜெட் விளக்கத்தினுடைய பொது கூட்டத்தினுடைய தேர்தல் ஏன் போனா நம்ம ஆள 4 கதையும் மூடுவாங்க. யார? மு க ஸ்டாலின். அக்கா இப்ப வர போறாங்க தமிழ் அக்கா சொல்லுவாங்க, அவங்க தலைமுடியை பார்த்து நிறைய கிண்டல் பண்ணாங்க. ஆனா வார்த்தை சொன்னாங்க, இது நேச்சுரல். நாங்க எது நேச்சுரல்? அவங்க தலை மேல இருக்கிற முடி நேச்சுரல். ஆனா மு க ஸ்டாலின் மேல இருக்கிற தலை மேல இருக்கிற முடி நேச்சுரல் கிடையாது. நேச்சுரல் முடி இருக்கும் போது அவர் நல்லா பேசினாரு. மேல செயற்கையான முடி வரும்போது போச்சு, போயிடுச்சு. ஆகவே மக்களே, ஜோதி வெங்கடேசன் அவர்களுக்கு யாரெல்லாம் ஓட்டு போடுறீங்களோ, இது நன்றி அறிவிக்கும் மிகப்பெரிய பிரமாண்டமான பொதுக்கூட்டம். உங்களுக்கு எல்லாருக்கும் சிரம் தாழ்ந்த நன்றி தெரிவிக்கிறோம். ஒன்னே ஒண்ணு பாத்தீங்க, சிறுவேடல் செல்லா காசு செல்வோம், சிறுவேடல் செல்லா காசு செல்வோம்.